ஓம் நமச்சிவாய. ரொம்பவே சந்தோஷமா சிவபுராணத்தை படிக்க ஆரம்பிக்கிறேன். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த ஒரு நிகழ்வு நடக்க போகுதுங்கிறது முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டிருக்கு சிவனால. அந்த ஒரு காரணத்தால தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே இந்த திருத்தலத்திற்கு இப்போ பேசிகிட்டு இருக்க இன்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு முன்பே நான் வந்து போயிட்டு வந்திருக்கேன். அப்போ போனப்போ தெரியாது இந்த திருத்தலத்தோட மகிமை என்னன்னு, கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். 108 திவ்ய தேசத்தில் ஒரு திவ்ய தேசமான நைமிசாரண்யம், லக்னோவிலிருந்து 99 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த திருத்தலம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை வந்து இயற்கை ரூபமாக வந்து வழிபடுவாங்க. இந்த திருத்தலத்தோட மகிமை தான் எனக்கு இதான் தெரியும் அங்கே போகும் பொழுது. ஆனால் இந்த திருத்தலத்திலிருந்து தான் சிவபுராணம் வந்து உருவாகி இருக்கு. அப்படிப்பட்ட திருத்தலத்திற்கு நான் போனதோட மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற சிவலிங்கத்திற்கு நான் என்னோட கையால் அபிஷேகம் செய்வதற்கான ஒரு பாக்கியம் கிடைத்தது ஒரு வருடத்திற்கு முன்பாகவே. அன்னைக்கு தெரியாது, நான் வந்து சிவபுராணம் படித்து ஆன்மீக தேடல்ங்கிற ஒரு சேனல் ஆரம்பித்து சிவபுராணம் நான் படிப்பேங்கிறது அன்னைக்கு தெரியாது. இப்போ படிக்க ஆரம்பித்தேன். இன்னைக்கு சிவபுராணத்தை எடுத்து படிக்கிறேன். அதில் முதல் வரியிலேயே இந்த கோவிலை பற்றி தான் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ சிவபுராணம் 1 தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சிவபுராணம் பாகம் 1. இந்த பதிவில் சிவபெருமான் உலகம், இந்த சிருஷ்டி, இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்னாலே வந்து 2 பேருக்கு வந்து காட்சி கொடுத்தார். அதுதான் யாருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். சிவபுராணம் மட்டும், அதாவது சிவன் சம்பந்தமாக எதுவாக இருந்தாலும் சரி, அவரோட அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது. இந்த உலகமே இயங்காது. இந்த பதிவை பேசிகிட்டு இருக்க நாளிலிருந்து இந்த பதிவை கேட்டுட்டு இருக்க நீங்கள் வரைக்க எல்லாமே அவரோட அனுமதிப்படி தான் அது நடந்துக்கிட்டு இருக்கு. இதை படிக்கிறதும் அவரோட அனுமதியோட தான், இதை நீங்கள் கேட்பதும் அவரோட அனுமதியோட தான். அந்த ஒரு புரிதலோட ஆத்மார்த்தமாக இதை முழுவதுமாக கேளுங்க. சிவபுராணம் பதிவு இன்றைக்கி தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வந்து கேட்டுக்கிட்டு வாங்க. எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். சிவனை பற்றி நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த உலகம் எப்படி ஆரம்பித்தது, எப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு, நம்மளோட கஷ்டங்கள் துன்பங்கள் இது எல்லாம் நிவர்த்தி ஆவதற்கு நம்ம என்ன பண்ணணும், ஆன்மீகத்தில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும், இது எல்லாத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். சரி வாங்க, சிவபுராணம் நம்ம கதைகளை கேட்க ஆரம்பிக்கலாம். சூத முனிவரை பார்த்து ஒரு சமயம் அவரோட சிஷ்ய முனிவர்கள், சீடர் முனிவர்கள்லாம் என்ன பண்றாங்க கேட்குறாங்க. சூத முனிவரை வந்து பார்த்து கேட்டுக்கிறாங்க. சூத முனிவர் வந்து எங்க இருக்காருன்னா நைமிசாரண்யத்தில் வந்து இருக்காரு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் நைமிசாரண்யம். இந்த இடத்துல வந்து இந்த இடமே இது ஒரு புனித ஸ்தலம். பல ஆயிரம் முனிவர்கள் ஒன்று கூடி பல யாகங்கள் வேள்விகள் நடத்தின இந்த இடத்துல சூத முனிவர் இருக்கும் பொழுது அவரோட சிஷ்ய முனிவர்கள்லாம் அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, சிவபெருமானோட பல ரூபங்கள் வந்து இருக்கு, பல அவதாரங்கள் இருக்கு, அதை பற்றி நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். கைலாசநாதனோட சிவபெருமானுடைய தத்துவத்தையும் அவருடைய திரு அவதாரங்களை பற்றியும் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. அதற்கு சூத முனிவர் வந்து சொல்கிறாரு, உங்களோட விருப்பத்தை நான் வந்து நிறைவேற்றுறேன். ஒரு டைமில் ஒரு நேரத்தில் நாரத முனிவர் என்ன பண்ணுறாரு, பிரம்மா தேவன்கிட்ட போயிட்டு கேட்குறாரு. நான்முகனை பார்த்து, நான்கு முகங்கள் கொண்ட பிரம்ம தேவனை சந்தித்து கேட்குறாரு, நான் வந்து எல்லா லோகங்களுக்கும் போயிட்டு வரேன். ஏன்னா நாரதர் வந்து 3 லோகத்துக்கும் போயிட்டு வருவார், நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அப்படி அவர் போகும் பொழுது இந்த நான் சிவபெருமானோட நிறைய திருவுருவங்கள்லாம் தரிசிக்க நேர்ந்தது. அவர் எப்படி இவ்வளோ அவதாரம் வந்து எடுத்தாரு, அந்த அவதாரத்தோட நோக்கங்கள் என்ன, ரகசியங்கள் என்ன, இதெல்லாம் நான் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பிரம்ம தேவன்கிட்ட வந்து கேட்குறாரு. இதெல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில். அப்படி கேட்கும் பொழுது பிரம்மதேவன் ரொம்பவே சந்தோஷம் அடைந்து நாரத முனிவருக்கு சந்தோஷமா சிவபுராணத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த சிவபுராணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சூத முனிவர் அவங்களோட சிஷ்ய முனிவர்களுக்கு வந்து அந்த கதையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இப்ப நம்மளும் சூத முனிவரோட சீடர்களா இருந்து இந்த சிவபுராணத்தை முழுவதுமா வந்து கேட்க போறோம். இன்றைய பாகம் 1ல சிவபெருமான் இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்னால் ஒரு 2 பேருக்கு வந்து காட்சி கொடுத்தாரு. அதை தான் இன்னைக்கு வந்து யார் யாருக்குன்னு தெரிஞ்சுக்க போறோம். பிரம்மதேவன் வந்து நாரத முனிவர்கிட்ட சொல்றாரு, இந்த பிரம்மம், இந்த பிரபஞ்சம் வந்து அழிவற்றது, ஆரம்பமும் முடிவும் அற்ற இந்த பிரபஞ்சம் வந்து இயங்குவது எந்த விதமான சூக்ஷமும் கிடையாது, எந்த ஒரு மந்திர தந்திரமும் கிடையாது. முழுவதுமாக சத்தியத்தையும் அறிவையும் உடையது. இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குது? இந்த பிரபஞ்சம்னா என்னன்னா, ஏதோ மந்திர சக்தி கிடையாது, சத்தியமும் அறிவும் சேர்ந்தது தான் இந்த பிரபஞ்சம், அதுவே எல்லாம் அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட இந்த பிரம்மத்திலிருந்து முதன் முதலாக பிரகதி எனப்படும் மாயா தேவி வந்து தோன்றாங்க. அவங்க வந்து 8 கைகளும் பூரண சந்திரனின் பொலிவும் கொண்ட ஒரு அழகான முகமுடையவளா வந்து இருக்காங்க. நிகரற்ற அழகோடு அநேக வித ஆபரணங்களையும் அணிந்து கொண்டு ரொம்ப அழகா இருக்காங்க. சந்திரனை போல் பிரகாசிக்கிறாங்க. அவள் தோன்றிய அந்த பிரகதி தோன்றிய மாயாதேவி தோன்றிய அந்த நேரத்திலேயே பிரம்மத்திலிருந்து அழகிய ஒரு புருஷனும் தோன்றுகிறார். மாயாதேவியும் அந்த புருஷனும் ஒன்று சேர்ந்து அவங்க வந்து விவாதித்துக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. நம்ம யாரு, எப்படி தோன்றணும் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கு. அந்த டைம்ல ஒரு சப்தம் கேக்குது. உங்களோட சந்தேகங்கள் தெரிய வேண்டுமானால், உங்களோட சந்தேகங்கள், நீங்க எப்படி தோன்றினீங்க, நீங்க யாரு, என்ன, இதெல்லாம் தெரியணும் அப்படின்னா நீங்க வந்து தவம் மேற்கொள்ளுங்க. தவத்தின் மூலமாக மட்டுமே நீங்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு பிரபஞ்சத்திலிருந்து ஒரு சப்தம் வந்து கேக்குது. இவங்களும் என்ன பண்றாங்க, அதன்படியே இவங்களும் வந்து வெகு காலம் வந்து தவம் மேற்கொள்றாங்க. நீண்ட காலம் அந்த தவம் வந்து அப்படியே போய்கிட்டே இருக்கு. ஒரு டைம்ல அவங்க கண் விழித்து பார்க்கும் பொழுது கணக்கற்ற வருடங்கள், கணக்கே செய்ய முடியாத அளவுக்கு அவங்க வந்து தவம் இருந்திருக்காங்க. அவங்களுக்கே அப்போ வந்து ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அவங்களோட தேகத்தில் அவங்க ரொம்ப வருடங்களாக, கணக்கற்ற வருடங்கள் வந்து யோக நிலையில தவம் புரிந்ததால அந்த டைம்ல அவங்களோட உடல்ல இருந்து வழிந்த நீர் எங்கும் நிரம்பி இருக்கு. அந்த ஜலத்திலேயே இருவரும் களைப்படைந்து ஒன்றாக சந்தோஷமாக நித்திரையில் மூழ்கி போறாங்க. அது முதல் அவனுக்கு, அதாவது அந்த புருஷனுக்கு நாராயணன் என்ற பெயர் தோன்றியது. அந்த பிரகதி இருக்காங்கள, பிரகிருதி நாராயணி என்ற பெயரோடு விளங்கினாள். அதற்கு பிறகு பிரகிருதியிடமிருந்து மூன்று குணங்கள் வந்து உருவாகுது. ஸ்துவம், தாமசம், ராஜசம் என்னும் முக்குணங்கள் வந்து உண்டாகுது. அவற்றிலிருந்து சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம் ஆகிய பஞ்சதன் உருவாகி அதிலிருந்து ஆகாயம், வாயு, தேயு, அப்பு, பிருதிவி எனப்படும் பஞ்ச பூதங்களும் உண்டாகுது. பஞ்ச பூதத்திலிருந்து கர்மேந்திரியங்களான வாக்கு, பாதம், பாணி, பாயுரு, உபஸ்தம் ஆகிய 5 கர்மேந்திரியங்களும் அடுத்ததாக 5 ஞானேந்திரியங்களும் உருவாகுது. மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகியவையும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்னும் அந்த காரணங்கள் நான்கும் உண்டாகுது. இப்படி உண்டாகிய அந்த மாயாதேவியான பிரகிருதியிடமிருந்து உண்டாகிய 24 தத்துவங்களையும் தன்பால் ஈர்த்து கொள்கிறார் நாராயணன். அனைத்தையும் சுவாதீனம் செய்து கொண்டு ஜலத்திலேயே தூங்கும் போது அவருடைய நாபியிலிருந்து, அதாவது வயிற்று பகுதியில் உள்ள தொப்புளிலிருந்து ஒரு அழகான தாமரை மலர், ஒரு பெரிய அகண்ட ஒரு தாமரை மலர் வந்து நிறைய இதழ்களோட கூடிய அநேக வாசனைகள் மிகுந்த ஒரு தாமரை மலர் வந்து உருவாகுது. மிகுந்த நறுமணத்தோடு வந்து இருக்கு. அந்த தாமரை மலரிலிருந்து ஹிரண்ய கற்பரான நான்முகன் பிரம்ம தேவன் வந்து அவதரிக்கிறாரு. மாயை காரணமாக பிரம்ம தேவனுக்கு தாம் யார் என்பதும் எங்கிருந்து வந்தோம் என்பதும் என்ன காரியத்திற்காக தாம் தோன்றியுள்ளோம் என்பதும் அவருக்கு வந்து தெரியல. மாயை காரணமா நம்ம வந்து எங்கிருந்து வந்திருக்கோம், எதற்காக வந்திருக்கோம் அப்படிங்கிறது அவருக்கு வந்து தெரியல. நம்மளை படைத்தவன் யார், நம்ம எங்கிருந்து வந்தோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன பண்றாரு, அந்த அழகான தாமரை மலரின் காம்பின் பகுதியை பிடித்து கொண்டு கீழே இறங்க முற்பட்டு கீழே போய் பார்க்கிறாரு. அந்த காம்பின் வழியாக இறங்க தொடங்குறாரு. கீழே இறங்கி செல்ல செல்ல அது முடிவே இல்லாத பயணமாக நீண்டு கொண்டு எத்தனையோ வருட காலங்கள் வந்து போகுது. இவரும் வந்து விடுறதால எப்படியா தெரிஞ்சுக்கணும், நம்ம எங்க இருந்து வந்தோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த தாமரை தண்டை பிடித்து கொண்டு என்ன பண்றாரு, காம்பை பிடித்து கொண்டு கீழே இறங்குறாரு. இறங்குறாரு, வருடக்கணக்கா இறங்கிட்டு இருக்காரு பிரம்மதேவன். இப்படியே பல ஆண்டு காலம் போக ஒரு வழியே கீழே இறங்கிட்டாரு. கீழே இறங்கி பார்த்தா ரொம்ப களைப்படைந்து போயிருக்காரு. ஏன்னா பல ஆண்டு காலம் வந்து தாமரையோட அந்த மலரோட தண்டு பகுதியை பிடித்து ரொம்ப கஷ்டப்பட்டு பல ஆண்டு காலம் முயற்சி செய்து கீழே இறங்கி பார்த்தா அங்கே யாரும் காணும் ஒரே தண்ணீர் சூழ்ந்து இருக்கு. ரொம்ப களைப்படைந்து போய் இருக்காரு. ஆனால் அந்த டைம்லையும் அவர் எப்படியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக 12 வருடங்கள் கடுமையான தவத்தை வந்து மேற்கொள்கிறார். அப்பொழுது அவருக்கு நாராயணன் சங்கு சக்கரத்தோடு சூரிய பிரகாசத்தோடு நாராயணன் பிரம்ம தேவனுக்கு வந்து காட்சி கொடுக்கிறார். அவரை பார்த்ததும் நான்முகனுக்கு ஒன்றும் விளங்கல, பிரம்மதேவனுக்கு ஒன்றும் புரியல. நாராயணனை பார்த்துட்டு கேட்கிறாரு. நாராயணனை பார்த்து, நீங்க யாரு, நீ யார் என்று கேட்கிறார். அப்பொழுது நாராயணன் சொல்கிறார், நான் தான் உன்னை வந்து தோற்றுவித்தேன், நான் தான் வந்து உன்னை உருவாக்கினேன். என்னோட பெயர் வந்து நாராயணன் என்று சொல்லுவாங்க, என்னை வந்து விஷ்ணு என்று வந்து அழைப்பாங்க. உலக சிருஷ்டியின், அதாவது உலகத்தை உருவாக்குவதற்காக நீ என்னிடமிருந்து தோன்றியவன், நானே உன்னை உருவாக்கினேன் அப்படின்னு நான்முகனான பிரம்ம தேவன்கிட்ட சொல்றாரு. சிரிச்சுக்கிட்டே கலகலன்னு சிரித்த முகமா சொல்றாரு. பிரம்ம தேவன் வந்து அவரு இவரோட பேச்சை கேட்க மறுக்கிறாரு. நல்லா இருக்கே நீ சொல்றது, உலகம் தோற்றுவிப்பதற்காக என்னை படைத்தேன்னு சொல்றீங்க, அப்படி இருக்கும் பொழுது என்னோட சம்பந்தம் இல்லாம நீங்க எப்படி தோன்றியிருக்க முடியும்? உலகத்தை படைப்பதற்காக தோன்றியவன் நானாக இருக்கும் பொழுது நீங்க எப்படி எனக்கு முன்னாடி தோன்றிருக்க முடியும் அப்படிங்கிற எதிர்கேள்வியை நாராயணனை பார்த்து வந்து பிரம்மதேவன் கேட்கிறாரு. இது மட்டும் இல்லாம பிரம்மதேவனை வந்து நாராயணன் வந்து ஆரம்பத்தில் கூப்பிடும் பொழுது குழந்தாயின்னு வந்து கூப்பிட்டுருப்பாரு. அதையும் சொல்லி இவர் வந்து சண்டைக்கு போறாரு பிரம்மதேவன். நீ எப்படி என்னை வந்து குழந்தாயின்னு வந்து கூப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போறாரு. இப்படி பிரம்மதேவன் பேசுறத பார்த்து நாராயணன் வந்து என்ன பண்றாரு, சிரிக்கிறாரு, புன்னகை செய்யறாரு. நீ மாயையால நீ யாருன்னு தெரிஞ்சிக்காம என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க, உன்னை உருவாக்குனதே நான் தான், 24 தத்துவங்களும் என்னுள் அடங்கும், இதை முதல்ல புரிஞ்சுக்கோ, நான் இல்லாம நீ கிடையாது அப்படின்னு விஷ்ணு நாராயணன் வந்து பிரம்மாவை பார்த்து சொல்றாரு. இப்படி எவ்வளவுதான் விளக்கம் கொடுத்தாலும் பிரம்மா வந்து ஏற்க மறுக்கிறாரு, விஷ்ணுவோட பேச்சை வந்து கேட்க மறுக்கிறாரு. நான் போகும் பாதையில் வேண்டுமென்றே இடை தோன்றி என்னை திசை திருப்ப பார்க்கிறாய் என்று சொல்லி என்ன பண்றாரு பிரம்மதேவன் வந்து விஷ்ணு பரமாத்மா கிட்ட சண்டைக்கே போறாரு. அந்த நேரத்துல சிவன் பரம் ஜோதியாக ஜோதி லிங்கமாக பிரம்மதேவனுக்கும் விஷ்ணுவுக்கும் வந்து காட்சி கொடுக்கிறாரு. அந்த பிரபஞ்சத்துல தீ பொறியாய் ஒரு ஜோதி லிங்கமாய் பிரகாசமாக ஒரு லிங்க வடிவில் சிவபெருமான் பிரம்மதேவனுக்கும் விஷ்ணுவுக்கும் வந்து காட்சி கொடுக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த உலகம் உருவாவதற்கு முன்பு பிரம்மதேவனுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் சிவபெருமான் காட்சி கொடுக்கிறாரு. அதற்கப்புறம் என்ன நடந்தது? சிவனோட தரிசனம் லிங்க வடிவில் அந்த ஜோதி சொரூபமாய் நெருப்பு பிளம்பாய் ஜோதி லிங்கத்தை தரிசனம் செய்த பிறகு என்ன நடந்தது, சிவன் என்ன செய்தார், இவங்க யாரு, என்ன, இவங்கெல்லாம் எப்படி உருவானாங்க, இதை பற்றி நம்ம அடுத்த பகுதியில் சிவபுராணம் பாகம் 2 நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதுவரைக்கும் பொறுமையாக சிவபுராணம் கேட்ட சிவனோட பக்தர்கள் உங்கள் எல்லாருக்கும் சிவபுராணம் கதைகள் இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய கேட்டிருப்பீங்க, நிறைய பதிவுகள் ஆன்மீக பதிவுகள்லாம் வந்து கேட்டிருப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்ததா, கதை சொல்லும் விதம் உங்களுக்கு பிடித்திருந்ததா, அதை விட உங்களுக்கு புரிந்ததா என்பதை இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஏதாவது தவறு இருந்துச்சு, ஏதாவது திருத்திக்கணும் அப்படின்னா தயவு செய்து தெரியப்படுத்துங்க. கமெண்ட் பாக்ஸில் வந்து மெசேஜ் அனுப்புங்க. அதை பார்த்து படித்து நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த பதிவில் வந்து திருத்திக்க முயற்சியும் பண்ணுறேன். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். ஓம் நம சிவாய.